Welcome to Sumi's Veg Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிந்தக்காய் பச்சடின்னு சொல்லுவாங்க. பச்சையை சீசனுங்க. இதை பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா புளியங்காய் இருக்குங்களா. இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், உப்பு பச்சை மிளகாய் போட்டு தனியாக இடிச்சிருக்கிறேன். இதுவும் எடுத்துக்கலாம், இதுவும் எடுத்துக்கலாம். இதில் வந்து இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு சிந்தக்காய் இது. அதுக்கப்புறமா நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, 2 பச்சை மிளகா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, இது வந்து கல்லுப்பு, இது வந்து பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது தாளிக்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதில் எண்ணெய் விட்டு நம்ம நிலக்கடலை, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா போட்டு இந்த சிந்தக்காய் இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு எடுத்துட்டு அதை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அப்புறம் தாளித்து போட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நிலக்கடலை, பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா போட போகிறோம். பாருங்கள், நல்லா வதக்கலாம். கொஞ்சம் வறுக்கணும். இதில் நிலக்கடலை வறுபட்டுருச்சு ஆல்மோஸ்ட்டு. இப்போ இதில் நான் எடுத்து வச்சுருக்கீங்களா, இடித்து வச்சதையே நான் போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு நல்லா வதக்கலாம். ஜஸ்ட் 1 or 2 minutes வதங்கினா போதும். இதில் சும்மா ரெண்டே ரெண்டு பூண்டு போட போகிறோம். வேணும்னா போட்டுக்கலாம். இதை நல்லா வறுபடட்டும். இதை நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன் நான். இப்போ இதில் உப்பு போட்டுக்க போகிறோம். நம்ம வச்சுருக்க இல்லைங்களா அந்த கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்ப விடணும்னு இல்லை, கொஞ்சமாக விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு துவையலுக்கு தகுந்த மாதிரி மெசஞ்சிருச்சு. இது போதுங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், நல்லா கொஞ்சம் ஓரளவு கொர கொரப்பாக எடுத்து அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு இதில் கைட்டிடலாம். இப்போ இதை நான் தாளிக்கிறதுக்கு பாருங்கள், ஒரே ஒரு வெள்ளை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். கடுகு, உளுத்தம் பருப்பு, அதே மாதிரி மிளகாய் சும்மா 2, அதுக்கப்புறம் பூண்டு இருக்குது. இப்போ எப்படி செய்யலான்றது பாருங்கள். இப்போ நான் தாளிக்கிறதுக்கு இதை போட்டுறேன் நான். நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்கள், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு கலரலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயம், அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, இதெல்லாம் போட்டுடலாம். இது ரொம்ப வதங்கணும்லாம் இல்லை, சும்மா லேசாக வதங்கினாவே போதும். அப்போ தான் அது கொஞ்சம் வச்சு சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது போதுங்க. இதை நான் வதக்கிட்டேன் நான். அவ்வளோதான் அது. இதில் கொஞ்சமாக நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். அது ஒரு வதக்கு வதக்கிடலாம். அவ்வளோதாங்க. இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது கூட மேலே போட்டு கிளற போகிறத பாருங்கள். அவ்வளோதான்.
பாருங்கள், இது அவ்வளோதான், நம்ம கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், சுவையான சிந்தக்காய் பச்சடி தயாராகிடுச்சுங்க. இது பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. இது ஆந்திராவில் ரொம்ப ஸ்பெஷலு, பள்ளியிலன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய செய்யலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ சீசனில் செஞ்ச பித்தப்பைக்கு ரொம்ப நல்லது. இது செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நான் உங்களை வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுமித்ரா சுரேஷ் பாபு. நன்றி, வணக்கம்.